வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய கர்ப்பத்திற்கான வீடியோஸ் வந்து பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சில ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விந்தணுக்களுடைய தரம் வந்து குறைவாக இருக்கும். இதை வந்து மருந்து மாத்திரைகள் இல்லாமல் உணவு மூலயமா நிச்சயமாக சரி செய்ய முடியும். அந்த மாதிரியான ரொம்பவே பக்காவாக ஹெல்ப் பண்ணக்கூடிய உணவுகளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னமும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. Pregnancy தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். பொதுவாக ஆண்களுடைய விந்தணுக்களுடைய தரம் உயரணும் அப்படின்னா அதிக அளவில் விட்டமின் சி, புரோட்டீன், பொட்டாசியம் மற்றும் ஜிங்க் மாதிரியான சத்துக்கள் நிறைந்த உணவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நிச்சயமாக நமக்கு விந்தணு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து ஈஸியாகவே சுலபமாக வெளியே வர முடியும். நிறைய ஆண்களுக்கு விந்தணுக்கள் பிரச்சனை இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே சில நாட்கள் ஆகலாம். சிலருக்கு வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கலாம். இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய இந்த உணவுகளை தொடர்ச்சியாக உங்கள் உணவில் சேர்த்துக்கிட்டே வாங்க. நிச்சயமாக 3 மாதங்களில் பலன் கொடுக்க ஆரம்பிக்கும். அதாவது நம்ம எப்போவுமே வந்து ஒரு ஃபுட் எடுக்க ஆரம்பிக்கிறோம், ஒரு ரெமெடி அல்லது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஒரே மாதத்தில் அது பலன் கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. ஏன்னா நம்ம பல வருடங்களாக நம்ம செய்த தவறுனால தான் இப்போ நம்ம உடலில் வந்து தேவையில்லாத ஹார்மோனல் பேலன்சிங் பிரச்சனை வந்து நம்ம குழந்தை தரிப்பதில் வந்து கொஞ்சம் தாமதமாகுது. அது வந்து சரியாகிறதுக்கு உண்டான நேரத்தை நம்ம உடலுக்கு நம்ம வந்து கொடுக்கணும். ரொம்ப அர்ஜென்ட்டாக வந்து சீக்கிரமாக எல்லாமே சரியாகணும்னு நினச்சோம்னா அது வந்து சைடு எஃபெக்ட் தான் நமக்கு ஏற்படுத்தும். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஆண்களுக்கு அதிகப்படியான புரோட்டீன் வந்து தேவைப்படும். ஏன்னா அவங்க உடல் உழைப்பு அதிகமாக செய்யக்கூடியவங்க. அதனால் புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய நிறைய பயிர் வகைகள் எடுத்துக்கணும். அசைவ உணவுகளை பொறுத்த வரைக்கும் சிக்கன் வாரத்துக்கு ஒரு முறை வீட்டில் சமைச்சு எடுத்துக்கோங்க. மட்டன் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு எப்படி கடல் உணவு ரொம்ப நல்லது, அதில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறைஞ்சிருக்குன்னு சொல்கிறோமோ அதே போல் ஆண்களுக்கு மட்டன் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆண்கள் கடல் உணவையும் அதிகமாக வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் பெண்களுக்கு மட்டும் கிடையாது, ஆண்களுக்கும் வந்து தேவையான ஒன்று தான். அதையும் வந்து சேர்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக விட்டமின் சி நிறைஞ்சிருக்கக்கூடிய நெல்லிக்காய் ஜூஸ், தக்காளி ஜூஸ், ஆரஞ்சு, சாத்துக்குடி, கிவி மாதிரியான பழ வகைகளை அதிகமாக உங்கள் உணவில் வந்து சேர்த்துக்கோங்க. நான் சொன்ன இந்த அத்தனை பழ வகையும் ஒரு நாளைக்கு ஒன்றாவது நீங்கள் வந்து எடுத்துக்கணும். இது எதுவுமே எடுத்துக்க முடியல அப்படின்னக்கூடியவங்க ஒரே ஒரு லெமன் ஜூஸ் ஆச்சும் தினமும் வந்து எடுத்துக்க பாருங்கள். அதிலே நமக்கு விட்டமின் சி கிடைச்சிரும். உங்களுக்கு நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருந்துகிட்ருக்கீங்க அப்படின்னா டாக்டர்கிட்ட நீங்கள் வந்து விட்டமின் சி டேப்லெட்டும் வந்து கேட்டு வாங்கிக்கோங்க. அடுத்தது நமக்கு தேவைப்படுகின்ற ஒரு சத்து பொருள் வந்து ஜிங்க். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதைகள் மற்றும் நட்ஸில் வந்து அதிகமாக இருக்குது. குழந்தைக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னாலே கணவன் மனைவி இருவருமே அதிகப்படியான விதைகள் இருக்கக்கூடிய காய்கறிகள் பழங்களை எடுத்துக்கணும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வித்துக்கள் நிறைவாக நமக்கு கிடைக்கிறதுனால கரு உண்டாகிறதுல இருக்கக்கூடிய எந்த ஒரு குறைபாடாக இருந்தாலும் அதை சரி செய்யறதுக்கு இந்த விதை உள்ள காய்கறிகள் பழங்கள் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணும். அந்த வகையில் எந்தெந்த பழங்கள் எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா விதைகள் அதிகமாக இருக்கக்கூடிய அத்திப்பழம் ரொம்ப ரொம்ப நல்லது. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அதை தாண்டி ஆலமரத்து பழம் உங்களுக்கு கிடைச்சதுன்னா தாராளமாக எடுத்துக்கோங்க. இல்லை ஆலமரத்து பழம் கிடைக்கல, ஆனால் ஆலமரத்துடைய பழத்தினுடைய விதைப்பொடி வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அது உங்களுக்கு கிடைச்சதுன்னா அதை வந்து தினமும் ஒரு ஸ்பூன் பாலில் போட்டு எடுத்துகிட்டு வாங்க. எக்கச்சக்கமான முன்னேற்றங்களை வந்து இது வந்து கொடுக்கும். அடுத்தது விதைகள் அதிகமாக இருக்கக்கூடிய பொருள்னு பார்த்தீங்கன்னா மாதுளை முத்துக்கள், கொய்யா பழம், இந்த மாதிரி தேர்ந்தெடுத்து சாப்பிடக்கூடிய பழ வகைகள் உங்களுடைய விந்தணுக்களுடைய தரத்தை நல்லாவே மேம்படுத்தி கொடுக்கும். ஆண்களுடைய உடல் வலிமைக்கும் சரி பெண்களுடைய கருமுட்டை வலிமைக்கும் சரி அவசியமாக தேவைப்படுகின்ற அத்தனை சத்துக்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு பழம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாழை தான். நான் செவ்வாழையோட பெனிஃபிட்ஸ் karbam தரிக்கிறதுல அது எப்படி நமக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்றதுக்காக ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கேன். 48 நாட்கள் தொடர்ச்சியாக இரவு நேரத்தில் செவ்வாழை பழம் கணவன் மனைவி இருவருமே சாப்பிட்டுட்டு ஒரு ஸ்பூன் சுத்தமான தேன் வந்து எடுத்துக்கோங்க. ஒரிஜினலாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ வந்து நிறைய இடங்கள்ல ஆர்கானிக் தேன் கூட நமக்கு வந்து கிடைக்குது. அந்த மாதிரி நல்ல தேனாக வந்து பார்த்து வாங்கிட்டு ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. நைட்டில் சில சமயத்தில் செவ்வாழைப்பழம் சாப்பிடும்பொழுது ரொம்ப ஃபில்லிங்காக இருக்க மாதிரி இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்க டின்னர் வந்து கொஞ்சமாக கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் அதற்கு கூட செவ்வாழைப்பழம் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை நீங்கள் டயட்டில் இருக்கீங்க, வெயிட் லாஸில் இருக்கீங்க அப்படின்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக எடுத்துக்கலாம். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு செவ்வாழைப்பழம் கணவன் மனைவி இருவருமே தொடர்ச்சியாக எடுத்துக்கணும், ஒரு நாள் கூட விடாமல். நிச்சயமாக இந்த ரெமெடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய தோழிகளுக்கு பலன் கொடுத்தது. அதனால் செவ்வாழைப்பழத்தையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பூசணி விதை மற்றும் வெள்ளரி விதை. நான் வந்து நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன், கருமுட்டையோட வளர்ச்சிக்கும் எண்டோமெட்ரியல் லைனிங் நல்லா இருக்கிறதுக்கும் விதைகள் அதிகமாக எடுத்துக்கணும். அதுலேயும் முக்கியமாக எள்ளு, பூசணி விதை, வெள்ளரி விதையெல்லாம் அதிகமாக எடுத்துக்கும் பொழுது நமக்கு எண்டோமெட்ரியல் லைனிங் நல்லா வளரும், வளரக்கூடிய கருமுட்டை ஆரோக்கியமானதாக வளர்ந்து கரு தங்கிரும் சொல்லிட்டு இது வந்து பெண்களுக்கு மட்டும் கிடையாது, ஆண்களுக்குமே தேவையான அனைத்து சத்துக்களும் இந்த விதைகளில் வந்து நமக்கு வந்து கிடைச்சிரும். அதுவும் விந்தணு வந்து ரொம்ப நீர்த்து போயிருக்கு, எண்ணிக்கை ரொம்ப குறைச்சலாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க நிச்சயமாக தொடர்ச்சியாக ஒரு 3 அல்லது 4 மாதம் வரைக்கும் இந்த விதை பொடி எல்லாத்தையுமே, இந்த விதைகள் எல்லாமே வந்து நீங்களே வீட்டில் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு பொடி பண்ணி பாலில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு வரும்பொழுது நிச்சயமாக நல்ல பலன் வந்து கொடுக்கும்.
இல்லை பால்லாம் பிடிக்காது அப்படின்னக்கூடியவங்க நீங்கள் நட்ஸை வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. சாலட்ஸில் தூவி எடுத்துக்கலாம், இல்லை இட்லி பொடி மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். ஏதாச்சும் ஒரு வகையில் நான் சொன்ன இந்த அத்தனை விதைகளையுமே ஒவ்வொரு ஸ்பூன் ஒரு நாளைக்கு எடுத்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்தது எவ்வளவு மோசமான நிலையில் இருக்கக்கூடிய விந்தணுக்களுடைய தரத்தையும் மேம்படுத்தக்கூடிய ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைப்பூ. முருங்கைப்பூவை ஒரு கைப்பிடி தினம் வந்து இதை வந்து எடுத்துக்கணும். ஒரு கைப்பிடி முருங்கைப்பூ நல்லா எடுத்துக்கிட்டு ஒரு டம்ளர் பாலில் வந்து நல்லா கொதிக்க வச்சிடணும். இந்த ட்ரிங்க் வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் மட்டும்தான் எடுத்துக்கணும். நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த முருங்கைப்பூவை சேர்த்து சாப்பிட முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி அந்த பால் மட்டும் நல்லா முருங்கைப்பூ சேர்த்து கொதிக்க வச்ச அந்த பாலை பனங்கற்கண்டு, கண்டிப்பாக நாட்டு வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ அல்லது வெள்ளை சர்க்கரையோ சேர்க்கக்கூடாது. தேன் அல்லது பனங்கற்கண்டு சேர்த்து இந்த பாலை வந்து ஆண்கள் வந்து எடுத்துக்கிட்டு வரணும். இது எடுத்துக்கிறதுனால உடலில் குளிர்ச்சி தன்மையை கொடுக்கும். எப்போவுமே வந்து விந்தணுக்களில் பிரச்சனை வர்றதுக்கு முக்கிய காரணமே உடல் சூடு தான். அதுலேயும் ஆண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க உடல் சூடு சம்மந்தப்பட்ட வேலையில் வந்து இருக்காங்க அப்படின்னும் பொழுது இன்னுமே அவங்களுக்கு விந்தணுக்களுடைய தரம் வந்து பாதிக்கப்படும். அப்படி இருக்கக்கூடியவங்க உடலை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு உணவில் அதிகமாக பனங்கற்கண்டு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. பனங்கற்கண்டு உடலுக்கு குளுமையை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வாரத்திற்கு 2 முறை வந்து எண்ணெய் குளியல் எடுத்துக்கிறது, இளநீர், நுங்கு, பீர்க்கங்காய், சுரக்காய், வெள்ளை பூசணி மாதிரியான குளிர்ச்சி மிகுந்த காய்கறிகளை அதிகமாக ஆண்கள் உணவில் சேர்த்துக்கும் பொழுது உடல் உஷ்ணம் குறைந்து விந்தணுக்களுடைய தரம் மேம்படும். ஸோ நான் சொன்ன இந்த அத்தனை ரெமிடியும் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஒரு நாள் 2 நாள் ட்ரை பண்ணிவிட்டு பலன் கிடைக்கலன்னு யோசிக்க வேண்டாம். ஒரு 3 மாதங்களாவது தொடர்ச்சியாக ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. வீடியோ பார்த்துட்ருக்க என்னுடைய தோழிகள் எல்லாருக்குமே இந்த வருடம் முடியறதுக்குள்ளார நல்ல செய்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.